கடலுக்குச் சென்று மீன் பிடிக்க வேண்டும் என்ற ஆசை மட்டிக்கு ஏற்பட்டது. தன் விருப்பத்தை குருவிடம் தெரிவித்தான். அதைக் கேட்ட மடையன், குருவே, பகலில் போனால் பெரிய பெரிய அலைகள் நம்மை சாகடித்துவிடும். அதனால் ராத்திரியில்தான் போக வேண்டும் என்றான். ஆமாம் குருவே, அப்போதுதான் கடல் தூங்கிக் கொண்டிருக்கும் என்றான் மண்டு. ஒரே இருட்டாக இருக்குமே, என்ன செய்வது எனக் கேட்டான் மூடன். என் கையில்தான் கொள்ளிக்கட்டை இருக்கிறதே என்றான் முட்டாள். கடல் என்றதுமே பரமார்த்தருக்கு பயமாக இருந்தது. இருந்தாலும் சீடர்கள் தன்னை கோழை என்று நினைத்துவிடக்கூடாது என்பதால் சம்மதம் தெரிவித்தார். சீடர்கள் மகிழ்ச்சியோடு ஆளுக்கு ஒரு தூண்டில் தயார் செய்தனர். இரவு வந்தது. குருவும் சீடர்களும் கொள்ளிக்கட்டை வெளிச்சத்தில் மீன் பிடிக்கப் புறப்பட்டார்கள். கடற்கரை ஓரத்தில் படகு ஒன்று இருந்தது. அதில் பரமார்த்தரும் அவரது 5 சீடர்களும் ஏறிக்கொண்டனர். மட்டியும் மடையனும் துடுப்பு போட்டனர். மூடன் தூண்டிலை போட்டான். அவன் போட்ட தூண்டிலில் தவளை ஒன்று மாட்டியது. அதைக் கண்ட சீடர்கள், இதென்ன விசித்திரமாக இருக்கிறதே என்று கேட்டனர். அது தவளை என்பதை மறந்த பரமார்த்தர், இதுவும் ஒரு வகை மீன்தான், அதிகமாக தின்று கொழுத்துவிட்டால் இப்படி கால்கள் முளைத்துவிடும் என்று விளக்கம் கூறினார். அப்படியானால் கால் முளைத்த மீன்களை கட்டி போட்டு வீட்டிலேயே வளர்க்கலாம் என்றான் மட்டி. அதற்குப் பிறகு மண்டு போட்ட தூண்டிலில் ஒரு சிறிய மீன் மட்டுமே மாட்டியது. குருநாதா, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. படகுக்கு வெளியே நிறைய மீன்கள் இருந்தாலும் கொஞ்சம்தான் நமக்கு கிடைக்கின்றன. அதனால் படகில் சில ஓட்டைகளை போட்டு பக்கத்தில் கொஞ்சம் பூச்சிகளை வைத்து விடுவோம். அந்த பூச்சிகளை தின்பதற்காக மீன்கள் ஓட்டை வழியாக படகுக்குள் வரும். உடனே லபக் என்று பிடித்துக் கொள்ளலாம் என்றான் முட்டாள். சபாஷ், சரியான யோசனை என்று முட்டாளை பாராட்டினார் பரமார்த்தர். அவன் யோசனைப்படி படகிலிருந்த ஆணிகளால் ஆளுக்கு ஒரு ஓட்டை போட்டனர். அவ்வளவுதான். அப்போதே கடல் நீர் குபுகுபு என்று படகுக்குள் பாய்ந்து வந்தது. அதைக் கண்ட சீடர்கள் ஐயோ என்று கத்திக்கொண்டு எகிறிக் குதித்தனர். அதனால் இன்னும் கொஞ்சம் ஆட்டம் கண்டது படகு. அதற்குள் படகு முழுவதும் நீர் நிரம்பிவிடவே படகு கடலுக்குள் மூழ்கியது. குருவும் சீடர்களும் லபோ திபோ என்று அலறியபடி நீருக்குள் தத்தளித்தனர். அவர்கள் போட்ட சப்தத்தைக் கேட்டு அங்கு வந்த சில மீனவர்கள் நீந்திச் சென்று அனைவரையும் காப்பாற்றினர். மடத்துக்கு வந்து சேர்ந்த சீடர்கள், நம் படகு எப்படி கவிழ்ந்தது என்று கேட்டனர்.
கடலும் மீன்களும் சேர்ந்து சதித்திட்டம் செய்துதான் நம் படகை கவிழ்த்துவிட்டன என்றார் பரமார்த்தர். அப்படியானால் எப்படியாவது கடலின் திமிரையும் மீன்களின் கொட்டத்தையும் அடக்க வேண்டும் என்றான் மட்டி. குருவே, முடிந்தவரை மீன்களை பிடித்துக் கொன்று விடுவோம் என்றான் மடையன். ஆமாம், சும்மா விடக்கூடாது. மறுபடியும் மீன் பிடிப்போம் வாருங்கள் என்றான் முட்டாள். மறுநாளும் மீன் பிடிக்கப் புறப்பட்டனர். கடலுக்குள் சென்றதும், குருவே, எங்களை விட உங்கள் மீதுதான் மீன்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். அதனால் தூண்டில் போடுவதற்குப் பதில் உங்களையே கயிற்றில் கட்டி கடலுக்குள் இறக்கிவிடுகிறோம் என்றான் மட்டி. உங்களை கடிப்பதற்காக கடலிலுள்ள எல்லா மீன்களும் வரும். உடனே நாங்கள் எல்லா மீன்களையும் பிடித்து விடுகிறோம் என்றான் மடையன். குரு சற்று நேரம் யோசித்தார். நீங்கள் சொல்வதும் சரியே என்றார். உடனே சீடர்கள் அவரை கயிற்றில் கட்டி கடலில் தூக்கிப் போட்டனர். நீச்சல் தெரியாத பரமார்த்தர் நீருக்குள் மூழ்கியதும் மூச்சுவிட முடியாமல் துடித்தார். நீரின் மேல் பரப்பில் காற்றுக் குமிழிகள் வருவதைக் கண்ட சீடர்கள், அடேயப்பா, நம் குரு நிறைய மீன்களை பிடிக்கிறார் போல் இருக்கிறது என்றனர். பரமார்த்தரின் வயிறு முழுவதும் நீர் நிரம்பியதால் குமிழிகள் வருவது நின்றன. எல்லா மீன்களையும் பிடித்துவிட்டார் என்று நினைத்த சீடர்கள் நீரிலிருந்து குருவை தூக்கினர். ஆனால் பரமார்த்தரோ மயங்கிக் கிடந்தார். மீன்களோடு நீண்ட நேரம் சண்டை போட்டதால் களைத்து விட்டார் என்றான் மட்டி. கண் விழித்த பரமார்த்தர், சீடர்களே, இன்னும் நம் மீது கடலுக்கு இருக்கும் கோபம் தீரவில்லை. எப்படியோ இந்த தடவை தப்பித்துக் கொண்டோம். இனிமேல் கடல் பக்கமே போக வேண்டாம் என்றார். கடைசியில் கடலையும் மீன்களையும் திட்டியபடி அனைவரும் கரை சேர்ந்தனர்.
குருதேவா, ஜமீன்தார் ஜம்புலிங்கம் வீட்டில் துணி துவைப்பதற்கு ஆள் தேவையாம். அந்த வேலையை செய்தால் என்ன என்று சீடர்கள் கேட்டனர். துணி துவைக்கிற தொழிலுக்கு பொதி சுமக்கும் கழுதை வைத்திருக்க வேண்டும். நம்மிடம் அது இல்லையே, என்ன செய்வது என்றார் பரமார்த்தர். கழுதை இல்லாவிட்டால் என்ன, அதற்கு பதில்தான் நாங்கள் இருக்கிறோமே என்று சீடர்கள் கூறினர். இருந்தாலும் நிஜமான கழுதை இருந்தால் நல்லது. நல்ல கழுதையாக ஒன்று வாங்கி வாருங்கள் என்று உத்தரவிட்டார் பரமார்த்த குரு. அன்று மாலையே அவர் மடத்துக்கு கழுதை ஒன்று வந்து சேர்ந்தது. கழுதையை பார்வையிட்ட பரமார்த்தர் அதன் வாலை பிடித்து முறுக்கி பார்த்தார். கோபம் கொண்ட கழுதை விழுக்கென்று ஒரு உதைவிட்டது. ஐயோ என்று அலறியபடி தூரப்போய் விழுந்தார் பரமார்த்தர். முட்டாள்களே, என் பெருமைகளைப் பற்றி கழுதையிடம் ஒன்றுமே சொல்லவில்லையா என்று கோபமாக கேட்டார். குருதேவா, உங்களை பற்றி எல்லா விஷயங்களையும் தெளிவாக எடுத்துச் சொன்னோம். அதனால்தான் உதைத்ததோ என்னவோ என்றான் மடையன். ஆமாம் குருவே, அப்படியும் இருக்கலாம் என்று ஒத்து ஊதினான் மட்டி. பரவாயில்லை, அடிக்கிற கைதான் அணைக்கும், அதுபோல் உதைக்கிற கழுதைதான் உண்மையாய் உழைக்கும். ஆகையால் இந்த கழுதையே இருக்கட்டும் என்றார் பரமார்த்தர். குருவும் சீடர்களும் கழுதை வைத்திருப்பதை அறிந்த உள்ளூர் திருடன் அதை எப்படியாவது திருடிச் செல்ல திட்டமிட்டான்.
ஒரு நாள் கழுதையின் கழுத்தில் கட்டப்பட்டிருந்த கயிற்றை அவிழ்த்துக் கொண்டிருந்தான் திருடன். ஆனால் அதற்குள் சீடர்கள் வரும் சப்தம் கேட்கவே அவசரம் அவசரமாக கழுதையை மட்டும் தூர ஓட்டிவிட்டு அதன் இடத்தில் தான் நின்று கொண்டான். வெளியே வந்து பார்த்த சீடர்களுக்கு வியப்பும் அதிர்ச்சியுமாக இருந்தது. இதென்ன, கழுதை இருந்த இடத்தில் மனிதன் இருக்கிறானே என்றான் மூடன். ஒருவேளை இது மாயமந்திரம் தெரிந்த கழுதையாக இருக்குமோ என சந்தேகப்பட்டான் மண்டு. அதற்குள் பரமார்த்தரும் வந்து சேர்ந்தார். உன்னை கழுதையாகத்தானே வாங்கி வந்தோம், நீ எப்படி மனிதனாக மாறினாய் என்று கேட்டான் முட்டாள். நான் முதலில் மனிதனாகத்தான் இருந்தேன். ஒரு முனிவரின் கோபத்துக்கு ஆளாகிவிட்டேன். அவர்தான் என்னை கழுதையாக போகும்படி சாபமிட்டார். இப்போது சாபம் நீங்கிவிட்டதால் மறுபடி மனிதனாக மாறிவிட்டேன் என்று புழுகினான் திருடன். திருடனின் பொய்யை புரிந்து கொள்ளாத பரமார்த்தர், மனிதனை கழுதையாக மாற்றியதால் தப்பித்தோம். அதே முனிவர் சிங்கத்தையோ புலியையோ கழுதையாக மாற்றியிருந்தால் இந்நேரம் நம்மையெல்லாம் சாப்பிட்டிருக்கும். நல்ல காலம், தப்பித்தோம் என்று மகிழ்ந்தார். சீடர்களும் விட்டது தொல்லை என்று மகிழ்ந்தனர். கழுதை இல்லாமலேயே ஜமீன்தார் வீட்டில் வேலைக்குச் சேர்ந்த சீடர்கள் துணிகளை மூட்டை கட்டி பாசி பிடித்த ஒரு குட்டைக்கு எடுத்துச் சென்றார்கள். வெள்ளை வெளேர் என்று இருக்க வேண்டும் என்பது ஜமீன்தார் கட்டளை என்று சொல்லியபடி வெவ்வேறு நிறங்களில் இருந்த துணிகளை கல்லில் தேய்த்து கிழித்தான் மட்டி. வெள்ளையாக இருந்த வேஷ்டியில் பாசியை தோய்த்து பச்சை நிறமாக மாற்றினான் மடையன். ஒரே துணியாக இருந்ததை கசக்கி பிழிந்து முறுக்கி பல துண்டுகளாக ஆக்கினார்கள் முட்டாளும் மூடனும். அப்பாடா, ஒரு வழியாக நன்றாக வெளுத்து கட்டிவிட்டோம் என்று மகிழ்ந்தபடி ஜமீன்தார் வீட்டுக்கு புறப்பட்டனர். நீங்கள் ஒரு துணி போட்டீர்கள், நான் அதையே பத்தாக்கி கொண்டு வந்திருக்கிறேன் என்று பெருமை அடித்துக் கொண்டான் முட்டாள். வெள்ளையை பச்சையாக்கி விட்டேன் என்று குதித்தான் மடையன். சீடர்கள் கொண்டு வந்த துணிகளை பிரித்து பார்த்த ஜமீன்தாருக்கு மயக்கமே வந்துவிடும் போலிருந்தது. அடப்பாவிகளா, முழுசாயிருந்ததையெல்லாம் கிழித்து கோணத் துணிகளாய் ஆக்கிவிட்டீர்களே, புத்தி கெட்டவர்களை நம்பி இந்த காரியத்தை செய்ய சொன்னேனே என்று புலம்பியபடி சீடர்களை விரட்டி அடித்தார். நம் தொழிலு திறமையை யாருமே புரிந்து கொள்ள மாட்டார்கள் போல் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டபடி மடத்துக்கே திரும்பினார்கள் 5 சீடர்களும்.